அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது குலதெய்வம், குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்தின் பேர் தான் குலதெய்வம். நீங்க எத்தனை ஆலயத்துக்கு சென்றாலும், அற்புதமான மகான்களை சந்தித்தாலும், அற்புதமான ஜீவ சமாதிகளுக்கு சென்றாலும், பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளை பார்த்தாலும், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா குல தெய்வத்தினுடைய அனுகூலம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. குல சாமிங்கிறது ஆண், குல தெய்வம்ங்கிறது பெண். தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவங்க கூட கண்டிப்பாக குலதெய்வம் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னா இந்த ஆலயத்தை தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஆலயத்துல நாங்க அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு தரோம். காரணம் எதனாலன்னா, வாழ்க்கையில நல்ல வளம் வேணும், நலம் வேணும், நம்ம தொட்ட காரியங்கள் துலங்கணும், நினைச்ச காரியம் நடக்கணும், நானும் சமுதாயத்துல ஒரு ஆளா இருக்கணும்னா குலதெய்வம் வேணுங்க. எத்தனையோ குடும்பத்திற்கு குலதெய்வம் தெரியல. கேட்டா முருகர்ன்றாங்க, சிவன்ன்றாங்க, பெருமாள்ன்றாங்க, விநாயகர்ன்றாங்க, அதை வந்து ஐயப்பன்றாங்க, வாய்க்கு வந்ததை சொல்றாங்க. யாருக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குலதெய்வம்ங்கிறது பெண், குல சாமிங்கிறது ஆண். குலதெய்வத்தின் அனுகூலம் அது ரொம்ப முக்கியம். அந்த அனுகூலம் இல்லைன்னா எந்த தெய்வமும் கை கொடுக்காது, எந்த மகானுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதம் நம்மளுக்கு புரோஜனப்படாது. ஏன்னா நம்ம குடும்பத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை ஒதுக்கி வைத்து மற்ற தெய்வங்களை தேடும்போது அந்த தெய்வங்கள் நின்று வேடிக்கை பார்க்கும் கண்டி நம்மளுக்கு அனுகூலம் தராது. சரி, குலதெய்வத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, நேராக ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணக்கூடாது. காரணம் எதனாலன்னா, குலதெய்வம் இத்தனை ஆண்டுகள் கட்டில் இருக்கும்போது நம்ம நேராக போய் வழிபாடு செய்தால் அதனுடைய தார்க்கம் வந்து சரியான விதத்தில் இருக்காது. கருப்பு கோழி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர் கூட அதில் கலந்துருக்கக்கூடாது, ஒரு பிளைன் கருப்பாக இருக்கணும். அப்படிப்பட்ட கோழியை ஆலயத்திற்கு செல்றதுக்கு முன்னாடி வாங்கி அதை காலை கட்டி வச்சுக்கணும். நீங்கள் இங்கேருந்து ஆலயத்துக்கு போகிறீங்க, ஆலயத்துக்கு முன்னாடி அது கோபுரமாகவோ மொட்டையாகவோ இல்லை சூலத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு இடம், ஆக மொத்தத்தில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி உள்ள இடம், குடும்பத்தில் எல்லாரும் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் அந்த கோழியை அந்த இடத்துல பூஜை அறையில் வைத்து தீப தீபங்கள் காட்டி ஆத்மார்த்தமாக வேண்டி ஒரு 51 ரூபாயை அந்த இடத்துல காணிக்கையாக பூஜை அறையில் வைத்து அதுக்கப்புறமா நீங்கள் ஆலயத்துக்கு போகணும். அந்த ஆலயத்துக்கு போயிட்டு ஆலய வாசலில் வீட்டில் வந்து கணவர் இருக்காருன்னா கணவர் right hand side 9, left hand side 9 கோழியை வச்சு சுற்றணும். அதே மாதிரி மனைவி, அதே மாதிரி குழந்தைங்க, அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து சுற்றி எடுத்துட்டு கால் கட்டை அவுத்துட்டு கோழியை பறக்க விட்டுடும். அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள போறீங்கன்னா அந்த கட்டு உடஞ்சிடும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அன்னையில இருந்து அந்த குலதெய்வமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதை வந்து வைணவங்க செய்யலாம், அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். இதுக்கு ஜாதி மத பேதம் கிடையாது. காரணம் எதனால அப்படின்னா, குல தெய்வம், குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் கட்டில் இருக்குன்னா அந்த கட்டை உடைக்கணும்னா இந்த முறைதான் சிறந்த முறை. இந்த முறையில செய்யும் போதுதான் கட்டு உடையும், நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த பாதிப்பு விலகும், குலதெய்வத்தின் அனுகூலம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம குலதெய்வ ஆலயத்துக்கு போகக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த விஷயத்தை செய்ததுக்கப்புறம் குலதெய்வ ஆலயத்தில் இருக்கக்கூடிய மண்ணை, மேல் மண்ணை நல்லா தள்ளி விட்டுட்டு குச்சியில தோண்டி அடி மண்ணை ஒரு கைப்பிடி எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துட்டு வந்து வீட்டில் ஒரு அதாவது வந்து ஒரு சொம்புல அதை போட்டு அதில் கொஞ்சம் வெண்கடுகை போட்டு பச்சை கற்பூரத்தை போட்டு ஒரு 4 ஏலக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய், அதாவது வந்து குண்டு மஞ்சள், வர மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி மஞ்சள், இதெல்லாம் 9 9 போட்டு அதுக்கு மேலே தட்டை வைத்து தொடர்ந்து வழக்கேற்றி வந்தீங்கன்னா அந்த குலதெய்வத்தின் அனுகூலம் உங்கள் வீட்டில் பரிபூர்ணமாக இருக்கும். இப்படி குலதெய்வத்தை கட்டை உடைக்கக்கூடிய கருப்பு கோழியை கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்தினுடைய கட்டை உடைங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெயிஷா.